படுத்தே விட்டது பங்குச்சந்தை. அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலவரம். இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் கிட்டத்தட்ட 837 பாயிண்ட்ஸ் வரைக்கும் டவுன் ஆச்சு ஒரு கட்டத்தில். அதாவது பர்சன்டேஜில் சொல்கிறதா இருந்தால் நியர்லி 1% வரைக்கும் காலி. இன்ட்ராடே இருக்குல்ல, அதோட லோ எவ்வளோ தெரியுமா நேற்றுக்கு? 84,875.59 பாயிண்ட்ஸ். இதே நேரம் நிஃப்டி 50 எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 1.12% வரைக்கும் கண்டமாச்சு. இது இன்ட்ராடே லோ பார்த்தீங்கன்னா 25,892.25னு ஒரு கட்டத்தில் பார்க்க முடிஞ்சது. சரி, இது மார்க்கெட் முடிகிறப்ப மாறிடும்னு பார்த்தா நிலைமை இன்னும் இன்னும் மோசன்ற மாதிரி தான் அப்படி இப்படி போயிட்டு வந்துச்சுங்க. நேற்றுக்கு மார்க்கெட் முடிவில் சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 610 பாயிண்ட்ஸில் முடிவடைஞ்சது. 0.71% வரைக்கும் காலின்னு அர்த்தம். ஸோ 85,102.69 பாயிண்ட்ஸோடு முடிவடைஞ்சது ட்ரேடு நேற்றுக்கு. நிஃப்டி 50 எடுத்துக்கிட்டிங்கன்னா 25,960.55 பாயிண்ட்ஸில் நிறைவடைஞ்சது. இது கிட்டத்தட்ட 226 பாயிண்ட்ஸ் வரைக்கும் காலி. It means 0.860% வரைக்கும் நாம நேற்று ஷேர் மார்க்கெட் கண்டமானதை பார்த்துருந்தோம் நிஃப்டி 50 பேஸ் பண்ணி. இந்த பிஎஸ்சி மிட் கேப் இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட 1.73% வரைக்கும் கண்டோம். ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா 2.20% வரைக்கும் அது ஒரு பக்கம் காலி. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கா. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குல்ல, ஓவராலாக சொல்கிறேன், இந்த பிஎஸ்சி லிஸ்டட் ஃபர்ம்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 471 லட்சம் கோடி ரூபாய். ஆனால் நேற்றுக்கு ஒரு நாள் மார்க்கெட் அடி வாங்கினதுமே அது எந்த அளவுக்கு குறைஞ்சு தெரியுமா? 464 லட்சம் கோடி ரூபாயா கீழே வந்துருச்சு. கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி ரூபாய் சிங்கிள் செஷன்ல இந்த இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே அவங்க இழந்திருக்காங்க ஒரே நாளில் மட்டுமே சொல்ற ஒரே செஷன்ல. இது அடுத்தடுத்த செஷன்ஸை தொடங்கி போயிட்டு இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க நம்ம மார்க்கெட் எந்த அளவுக்கு ப்ளீட் ஆகும் அப்படின்றத.